ஏன் அது நெருங்க முடியல? ஏன் உண்மை உன்னெல்லாம் உண்மையா அப்படி பண்ணுது? நீ பிறப்புலேயே நீ எங்க இருந்தேன்னா ரொம்ப காலமா நீ சொர்க்கத்துல வரத்தே இல்லை. நரகத்துக்கு எப்ப போனேன்னு எனக்கு தெரியாது. நரகத்திலேயே இருந்து பழகிட்ட சொர்க்கம் உனக்கு காட்டி கொடுக்கப்படுது. ஆனா உன்னுடைய பழக்க தோஷம் என்ன செஞ்சிடுற, நரகத்துக்கே போயிருக்க திரும்ப திரும்ப. ஏன்னா நீ அடிமையா இருந்தே பழக்கப்பட்டவன். உனக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்தாலும் உன்னால என்ன செய்ய முடியல. ஏன்னா சுதந்திரத்துல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, உன் உணவை நீ தேர்ந்தெடுத்து ஆகணும். நீ போய் என்ன பண்ணி ஆகணும், எடுத்து ஆகணும், நீ போய் சாப்பிடணும். உன் அடிமைத்தனத்துல என்ன இல்லை, களியை போட்டு தள்ள தள்ளுருவோம், கட்டி வச்சு தர்றேன்னு. ஜெயில இருந்தாக்கா, ஜெயில இருந்தா என்ன செஞ்சிருவான்? நீங்க சாப்பாட்டுக்கு யோசிங்கன்னா, ஆனா அங்க என்ன இருக்கும்? ஒரு வாசல் இருக்கும். அது எப்படி இருக்கும்? பூட்டப்பட்டிருக்கும். பாரு, என்ன நீ பூட்டப்பட்ட ஒரு வாசலுக்குள்ள இருக்க பாக்குற. நரகத்தின் வாசல்ன்றது நீ ஜெயில இருக்கிற வாசல் மாதிரி. ஆனா என்னெல்லாம் கிடைக்கும் உனக்கு? டைம் சோறு போட்டு தர்றேன்னு தள்ளி விட்டுருவான் லைட்ல. ஏய் டக்கு டக்குன்ட்டு உள்ள போய் டாய்லெட்லாம் கட்டி வச்சிருப்பான். உன் குடிசை வீட்டுல அது இல்லாம கூட இருக்கலாம். நீ பிளாட்ஃபார்ம்ல காலையில இருந்து போக வேண்டியதா இருக்கலாம். ஆனா அங்க என்ன இருக்குது உனக்கு? மழைக்கு வெயிலுக்கு கவலை பண்ண நீ ஜெயில. பெரிய சூறாவளி காத்துக்கெல்லாம் நீ கவலை பண்ண, சுனாமிக்கு நீ எதனா வேதனை பண்ண, எதை பத்தி நீ என்ன பண்ணுவானா? அக்கறைப்பட வேண்டியது இல்லை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சிக்கன் வர போடுறாங்களாமா பார்த்துக்க. நரகத்துல இதெல்லாம் நடக்குது. நரகத்துல இதெல்லாம் இருக்குது. ஆனா சொர்க்கத்துல பிச்சை எடுக்கணும். சில இடத்துல போய் பெண்ட் ஆகணும், சில காலில் போய் விழுந்தாகணும், சிலர் போய் கட்டி பிடிச்சி ஆகணும், சிலர் சொல்ற ரகசியத்துக்கு அவனா தான் சொல்றாருன்றதுக்காக கவனிச்சு ஆகணும், சில இடத்துல போய் 8 வாரம் பேஷன்சியா காத்தாகணும். ஜெயில நரகத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒண்ணுதான் உனக்கு புரியுது.